என்ன வெயில் அடிக்குது, என்ன வெயில்! நம்ம உடம்புக்கு வெயில் ஒத்துக்க மாட்டேங்குது. அப்பாடா, அப்பா என்ன வைக்குது.
ஏய் கேமராமேன் என்னாச்சு? ஏய் என்னப்பாச்சு? ஏய் ஏதோ பார்த்து பயந்துட்டான். ஏய் சாவி கொத்து கொடுங்கப்பா. ஏய் கேமராமேன் எப்படி கேமராமேன்?
ஐயோ, கேமராமேனுக்கு என்னாச்சு சார்?
என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எந்திரிங்க.
என்ன சார் ஆச்சு?
ஓகேவா? ஏய் அந்த லொகேஷன் ஃபர்ஸ்ட் மூடுமா, கேமராமேனை கொன்று போல நீ. Cool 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 cool.
என்னடா எங்கே கூட்டின்னு வந்திருக்க?
மச்சான் இந்த வீடு தான் மச்சான்.
இங்கேயா?
போ மச்சான், போய் நல்லா என்ஜாய் பண்ணு மச்சான்.
Thanks மச்சான்.
போடா போடா போ, நல்லா என்ஜாய் பண்ணு.
ம், நீ போ.
நான் போய்க்கிறேன் போ.
டேய் போடா. ஹலோ, உள்ள யாரா இருக்கீங்களா? இருட்டா இருக்கு.
ஹலோ, வந்துட்டீங்களா? அப்படியே உள்ள வாங்க.
அப்படியா?
அந்த கதவை சாத்துங்க. எப்பவுமே என்னோட கஸ்டமர்ஸ்க்கு ஒரு அழகான மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த வெளிச்சத்துல தான் என்னோட முகத்தை காட்டுவேன்.
ஆ, நீ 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 நீ.
Hello hello hello.
Miss assistant director,
sir, இதோ வரேன் சார்.
என்னம்மா குடும்பத்தில் ரொம்ப வறுமையில் இருக்கல? 5 ரூபாயில துணி எடுத்து அதில் டவுசர் தைச்சு போட்டுக்க.
போங்க சார், எனக்கு வெக்க வெக்கமா வருது. நான் எவ்வளோக்கு எவ்வளோ கிளாமரா இருக்கனோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு எங்க டைரக்டர் சாருக்கு என்னை
இதோட நிப்பாட்டிக்கம்மா, போதும் சரியா? சரி, உன் துப்பாக்கி டைரக்டர் எங்க?
சார், அவர் டுபாகூர்லாம் சொல்லாதீங்க. அப்புறம் நைட்டு நான் பீர் குடிக்கிறப்ப உங்ககிட்ட உளறிடுவேன்.
வெயில் அடிக்கும் போது உளறியா? அப்ப பகல் என்ன ஒயினா அடிப்ப?
கரெக்டாக சொல்லிட்டீங்க சார்.
அது சரி. ஏய்
வணக்கம் சார். வாங்க சார்.
போடா. சாமி. வாவ் மேடம், இந்த லைட் மேக்கப்லயே நீங்க சிம்ரனோட கடைசி தங்கச்சி மாதிரி இருக்கீங்க. I like it madam. நகைக்கடையே இறந்துடா சாமி. மேடம் நான் உட்காந்து நடிச்சேன், உட்காந்துங்க. Sir, if you do my, நம்ம இப்போ எடுக்க போகிற சீன் என்ன சொல்றீங்களா?
சார், இன்னும் டைம் 8:30 ஆகலை.
ஏன் 8:30க்கு என்ன போ?
டைரக்டர் 8 to 8:30 மௌன விரதம்.
சு குத்துக்களுக்கு மௌனம் வரதா வரையா?
ஆமா, இன்னைக்கு என்ன சீன்?
அது வந்து
சார் 8:30 ஆவலை.
பெண்களுக்கு விளக்கு இருக்கு.
பெண்களுக்கு விளக்கு இருக்கு, விளக்கமா இருக்கு, இந்த ஊர் உலகத்துக்கே தெரியுமே. ஐயோ என் மாதிரி சார் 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 கிரண் வந்துட்டாங்க சார், சார் கிரண் வந்துட்டாங்க சார், சார் கிரண் கிரண் கிரண்.
என்ன எப்படி வந்து விழுகுற? யோ
நான் உட்காந்து நடிச்சேன், உட்காந்துங்க.
இல்லையா? இந்த டைமண்ட் கோல்டு இந்த மாதிரி விற்க கூடாதா?
அம்மா, இது லோ பட்ஜெட் படமா, நீ வேற. கீரவி உடம்புக்கு நல்லதுமா.
சரி சார், ஓகே சார்.
கீரை விற்று வந்துட்டு இருக்கும்போது பயங்கர வெயில். அப்புறம் நீ என்ன பண்ணுற, அந்த கீரை கொடியை வச்சிடுற. ஓகே, அப்புறமா அந்த வெயிலை பார்த்து உன் முந்தானைய லேசாக விரிச்சிடணும். சரியா விரித்து ரெண்டு உதறு உதறு உதறிட்டு உன் நெத்தியில் வேர்வை இருக்கும் பார்த்தியா, அதை அப்படியே ஒத்தி ஒத்தி எடுக்கிற. அதான் இன்னைக்கு சீனு.
இதானே சார் முந்தானே?
ஏமா எனக்கு அறிவு தெரிஞ்ச நாள்லேருந்து அதாம்மா முந்தானே. நீ கேட்குறத பார்த்தா எனக்கு டவுட்டாக இருக்காம்மா.
ஓகே, ஷார்ட் போலாம் சார்.
ஆ ரெடி, ஷார்ட் ரெடியாப்பா? புஜியம்மா ரெடியா? நான் கேமரா ரெடியா?
ரெடி சார்.
சார் அதை என்கிட்ட கேட்கணும் சார்.
<laughs> கேமரா ரெடியா?
என்ன டைரக்டர்? Ready sir.
புஜியம்மா ready?
Ready sir.
Ready ready, camera ரெடியா? Hello silence, action.
ரெடிடா.
Keera Keera அரைக்கீரா கீரா கீரா அகத்தி கீரா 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 கீரை வேணுமா கீரா?
வா வா.
ஷோ அப்பா, என்ன வெயில் அடிக்குது, என்ன வெயில்! நம்ம உடம்புக்கு வெயில் ஒத்துக்க மாட்டேங்குது. அப்பாடா, அப்பா என்ன வைக்குது?
ஏய் கேமராமேன் என்னாச்சு? ஏய் என்னப்பாச்சு? ஏய் ஏதோ பார்த்து பயந்துட்டான். ஏய் சாவி கொத்து கொடுங்கப்பா. ஏய் கேமராமேன் இப்படி கேமராமேன் என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ, கேமராமேனுக்கு என்னாச்சு சார்?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எந்திரிங்க.
என்ன சார் ஆச்சு?
ஓகேவா? ஏய் அந்த லொக்கேஷன் ஃபஸ்ட்டு மூடுமா, கேமராமேனை கொன்று போல நீ. கூல் கூல் ஆ இப்போ ரிலாக்ஸா போலாமா? என்னப்பா ஓகேவாப்பா? தள்ளு தள்ளுப்பா தள்ளுப்பா தள்ளு.
போகலாம் சார், போகலாம் சார்.
ஓகேவா?
ஓகே
என்னப்பா இமயமலை பார்த்தா தர்ற? போமா போமா, ஃபீல்டுக்கு போமா போமா.
சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார், எதுக்கு டோரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்க சொல்லுங்க சார்.
ஆமாம்மா வச்சிருவோம்மா.
ஆ ஆமாம் சார்.
அந்த ஒரு கூவலை விடுமா. போ அங்கே போமா, ஃபீல்டு போமா. க்ரௌடை கிளியர் பண்ணுமா. அசிஸ்டன்ட் directors caravan கேட்ட வரவே இல்லை.
வாங்க சார், வாங்க sir. Ready sir, ready sir, ready sir,
ஆ புஜிமா ரெடியா?
Ready sir.
cameraman ரெடியா?
ready sir. Okay sir, order sir.
ஆ ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் புஜிமா. இப்போ நான் ஆக்ஷன் சொன்ன உடனே நீ ஒரு சாங் படிக்கணும்.
என்ன சாங் சார்?
நீ ஏதோ ஒரு பாட்டை படி. இந்த படம் எந்த வருஷம் ரிலீஸ் ஆகுதுன்னு எனக்கே தெரியல. அப்போ எந்த பாட்டு ஃபேமஸாக இருக்கோ அதை போட்டு டப் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
Okay sir.
Okay ரெடியா? Ready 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 ரெடியா?
Okay.
Ready sir.
Ready போலாமா? ஆ ஆக்ஷன்.
Krishna Radha Murari Krishna.
ஏம்மா ஏ நீ விட்டு என் தாத்தங்காலத்து போயிருக்கோப்பா. லேட்டஸ்ட் பாட்டா படி.
சரி சார், படிக்கிறேன்.
ஆ ஆ போலாமா? டேக் போலாமா?
போகலாம் sir.
Camera Action.
Rolling sir.
என்ன முத முதலாலே பார்த்த போது என்ன நினைச்ச? என்ன முத முதலாயே பார்த்த போது என்ன நினைச்ச?
நான் உன்னை நினைத்தேன்.
ஆ அப்படியே போயிரு. கேமரா பாரியான்ட்டு. Cut cut cut. One more போலாம். ரெடியாப்பா? One more ready ready ready. Camera ரெடியா?
Ready sir.
ஆ போலாமா? ஆக்ஷன்.
என்னை முத முதலாயே பார்த்த போது என்ன நினைச்ச? நான் உன்ன நினைச்சேன்.
<laughs> பிரசாதம் பிரசாதம் பிரசாதம்.
பிரசாதமா? என்னம்மா பிரசாதம் விட்டு போறாரு?
சார் பிரசாதம் இல்லை சார், அவர் பிரமாதம்னு சொல்லிட்டு போறாரு.
அப்பயா சொன்னாரு, நீ கூட புளியோதரை மாதிரி தான் இருக்க, வாரேன்.